உடனே ராமநாதன் போன் பண்ணி சொல்லுங்க நான் இருக்கேன் லாவணியா உனக்கு சம்பந்தமே இல்லையா உறுதியா சொல்ல முடியும் எனக்கும் ராமநாதனுக்கும் எல்லா விதமான சம்பந்தமும் இருக்கு லாவண்யா போட்டு பூட்ட உடைச்சு அப்பாவுக்கு டேர் தந்தி கொடுத்து ஒரு ஹோட்டல்ல முதல் முதல்ல எங்க ரெண்டு பேருக்கும் உடல் உறவு ஏற்பட்டது

அவரை உடனடியா தேவ் நடத்துக்கு உங்களுக்கு வர சொல்லுங்க என் வாழ்க்கையே பழக்கியா மா என்ன என்ன என்ம்மா என்ன அதை சொல்லுங்களா உனக்கு போறம்மா நான்தான் கன்சர்ன் சொல்லி

என்னால யார் மேலையும் தப்பு சொல்ல முடியும் ஒருவேளை குழந்தை போனும் குழந்தை போனும் ஆட்டப்பட்ட எம்எல்ஏ தப்பு வந்தமோ எனிவே துரோகம் பண்ணிட்டேன்னு அவன் சபிக்கிட்டு போற

குழந்தைய பார்த்து கொடுக்கணும் அதுல இருந்து நான் தவற மாட்டேன் எனக்கு கூலியா கொடுக்கிறேன்னு சொன்னதெல்லாம் பிறகு பிற குழந்தை प्लीज படி நடந்து கொண்டே அதை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு இனி நம் வாழ்க்கையில் குறுக்கிட மாட்டேன் என்று உறுதி கூறிவிட்டு எங்கோ கண்காணாத தூரத்திற்கு போய்விட்டாள் தவறு செய்தவன் நான் உன்னால் அடிக்கப்படும் எந்த தண்டனையும் ஏற்க வேண்டியவன் நான் நம் வீட்டில் குடிபு ஒரு குருவி குஞ்சு அதை நினைத்துப்பார் அதற்கு ஒரு துணை தேவை குற்றம் இருந்த கணவன் உனக்கு தேவையில்லாவிட்டாலும் உன்னால் உருவாக்கப்பட்ட குழந்தைக்கு உடனடியாக ஒரு ஆயா தேவை இப்படிக்கு பேங்காக் ஏன்டா இருமுறை டாக்டர் பத்தியா வியாதி உடம்பு இல்லப்பா மனசுல அப்பா பேப்பர்ல விளம்பரம் கொடுத்துருக்க இத பார்த்தா என் லாவண்ய கண்டிப்பா வருவா ஆனா அவ உயிரோடு இருப்பாடா இத பாப்பாடா வெளியில போற ஒவ்வொரு ஆம்பளையும் வீட்டுல தனக்கு ஒரு மனைவி இருக்காங்கிறத நினைக்கணுட்டா நீ ஒரு உதாரணம் பேரம் போகணும் பேரம் போகணும் நான் அலர்ந்தேன் இப்ப பேரம் இருக்கான் ஆனா அத வளர்க்க ஒரு அம்மா இல்லையே வணக்கம் என் பேரு லாவண்யா இந்த வீட்டில குழந்தை வளர்க்கிறதுக்கு ஒரு நர்சு தேவை கேள்விப்பட்டேன் நான் கணவனால கைவிடப்பட்டு வர இந்த நர்சு வேலை எனக்கு கொடுக்க முடியுமா யூ அம்மா முடிஞ்சா என் பெரிய குழந்தையும் மன்னிச்சு அந்த வீட்டுக்கு வரல இந்த குழந்தைக்காக வீட்டுக்கு வந்து எனக்கு மன்னிப்பே கிடையாது இந்த ஜமத்தில் கிடையாது எனக்கு சமதானம் நான் இங்க இருக்கேன் இல்லன்னா விட்டு போயிடுறேன் நல்லா யோசிச்சு சொல்லுங்க எத்தனை மணி நேரம் வேலை செய்யணும்